ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கணபதி ராயன் அவன் இரு காலை பிடித்திடுவோம். கணபதி ராயன் அவன் இரு காலை பிடித்திடுவோம். குணம் உயர்ந்திடவே விடுதலை கூடி மகிழ்ந்திடவே. குணம் உயர்ந்திடவே விடுதலை கூடி மகிழ்ந்திடவே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சொல்லுக்கடங்கா பராசக்தி சூரத்தனங்களெல்லாம். சொல்லுக்கடங்காவே பராசக்தி சூரத்தனங்களெல்லாம் வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்று துதிப்போம். வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்று துதிப்போம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வெற்றி வடிவேலன் அவனுடைய வீரத்தினை புகழ்வோம். வெற்றி வடிவேலன் அவன் வீரத்தினை புகழ்வோம். சுற்றி நில்லாதே போ பகையின் துளி வருகிறது வேல். சுற்றி நில்லாதே போ பகையின் துளி வருகிறது வேல். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தாமரை பூவினிலே சுருதியை தனியிருந்துரைப்பார். சுருதி தனியிருந்துரைப்பாள். தாமரை பூவினிலே சுருதியை தனியிருந்துரைப்பாள். பூமணி தாளினையே கண்ணில் போற்றி பூட்டியம் செய்திடுவோம். பாம்பு தலை மேலே நடம் செய்யும் பாதத்தினை புகழ்வோம். மாம்பழ வாயிலே குழல் இசை வன்மை புகழ்ந்திடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். செல்வத்தில் மகளை இடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம். செல்வ திருமகளை இடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம். செல்வ திருமகளை இடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம். செல்வமெல்லாம் தருவாள் நமதொளி திக்கனைத்தும் பரவும். செல்வமெல்லாம் தருவாள் நமதொளி திக்கனைத்தும் பரவும். நமதொளி திக்கனைத்தும் பரவும். நமதொளி திக்கனைத்தும் பரவும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோயந்த தனி வழிக்கு துணை செங்கோடன் வேலும் மயூரமுமே செங்கோடன் வேலும் மயூரமுமே செங்கோடன் வேலும் மயூரமுமே மயில் மீது விரைந்தோடி வா வள்ளி மணவாளாயமை காக்கவா. மயில் மீது விரைந்தோடி வா வள்ளி மணவாளாயமை காக்கவா. மயில் மீது விரைந்தோடி வா மணவாளாயமை காக்கவா. மயில் மீது விரைந்தோடி வா வள்ளி மணவாளாயமை காக்கவா. மயில் மீது விரைந்தோடி வா வள்ளி மணவாளா வள்ளி மணவாளா வள்ளி மணவாளாயமை காக்க வா. வயலூரில் வீற்றிடும் குமரா குருபரா, வயலூரில் வீற்றிடும் குமரா குருபரா, வரமொன்று தருவாய் நீ முருகா மால் மருகா. வரமொன்று தருவாய் நீ முருகா மால் மருகா. மாமயில் மீது விரைந்தோடி வா வள்ளி மணவாளா வள்ளி மணவாளா வள்ளி மணவாளா எமை காக்க வா. தஞ்சம் தந்தைக்கு உபதேசம் செய்த சண்முகனே, தந்தைக்கு உபதேசம் செய்த சண்முகனே, தஞ்சம் என்றே எனக்கு அபயம் தந்தருள, தஞ்சம் என்றே எனக்கு அபயம் தந்தருள, மாமையின் மீது விரைந்தோடி வா. வள்ளி மணவாளா, வள்ளி மணவாளா, வள்ளி மணவாளா, எமை காக்கவா. முருகா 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 முருகா. ததரதானி தனதிரனா திரனா திரனா திரி தொந்திரதானி ததரதானி தனதிரனா திரனா திரனா திரி தொந்திரதானி ததரதானி தன திரனா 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 திரி தொந்திரதானி ததரதானி தனதிரனா திரனா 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 திரி தொந்திரதானி ததரதானி தனதிரனா. ஜணுததீம் தஜணுததீம் தஜணுததீம் தனனதிரனா ஜணுததீம் தக ஜணுததீம் தக ஜணுததீம் தகனனதிரனா ஜணுததீம் தகிட ஜணுததீம் திரன ஜணுததீம் திரன தனதிரனா ததரனானி உதரதானி தகதி தஜ்ஜணுதகதி ததஜ்ஜணுதகதி ததஜ்ஜணுதகதி ததரதானி உதரதானி தகதி தஜ்ஜணுதகதி ததஜ்ஜணுதகதி ததஜ்ஜணுதகதி துந்திரதானி ததரதானி தனதிரணா. கலியுகம் தன்னில் கண் கண்ட தெய்வம் கலி தீர்க்கும் காஞ்சி மாமுனியே. கலியுகம் தன்னில் கண் கண்ட தெய்வம் கலி தீர்க்கும் காஞ்சி மாமுனியே. சலிக்கும் மனதை ஒரு நிலைக்குள் நிறுத்த உந்தன் சந்நிதியை நான் நாடி வந்தேன். சலிக்கும் மனதை ஒரு நிலைக்குள் நிறுத்த உந்தன் சந்நிதியை நான் நாடி வந்தேன். கடைக்கண் பார்வையால் கடையன் என்னையே காத்தருள் செய்யும் எந்தன் கருணை தெய்வமே. அடைக்கலமென்று உந்தன் திருவடியை மகராஜன் பாடி நிதம் பணிந்திடுவேன். தாம் தகிடஜம் மதபகாத கிடஜம் ததான் நிதா ததாம் தகிடஜம் மதபகாத கிடஜம் ததான் நிதா ததாம் தகிடஜம் மதபகாத கிடஜம் திமித ஜானுத திமித ஜம் தத்தி தலாங்க தரிகிட தரிகிட தில்லானா தில்லா தக திமித தகிட தோம் திதோம் தக திமித தகிட தோம் திதோம் தக திமித தகிட தோம் திதோம்.
தனதிரனா தனதிரனா தனதிரனா. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும். பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே, அபிராமி கடை கண்களே, அபிராமி கடை கண்களே, தேவி காமாட்சிக்கு ஜெயமங்களம், நித்ய சுபமங்களம்.
அம்மையார் சொன்னது போல மிகவும் பொறுமையாக இருந்து அவர்களுடைய ஏற்பாடுகளை செய்வோம்.
நிச்சயமாக அந்த ஒரு ஏற்பாடுகள் வெகு விரைவிலே நீங்கள் இங்கே வர வேண்டும். ஒரு மண்டபத்தில் அந்த சினிமா பாடல்களை பாட வேண்டும். எல்லோரும் கேட்டிருந்தார்கள். நான் கூட என்ன சொல்வதென்று தெரியவில்லை. எல்லோருக்கும் மறுப்புத்தான் தெரிவித்தேன். ஐயாவை கேட்க வேண்டும். இது அரங்கம், ஒரு கலாச்சார மண்டபம். ஆகவே ஆலயத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு மண்டபம் என்ற காரணத்தால் அந்த பாடல்கள் பாட முடியவில்லை. எல்லோருக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தடுத்த நிகழ்விலே நிச்சயமாக ஒரு அரங்கத்தில் இந்த நிகழ்வு நிச்சயமாக இடம்பெறும் என்று உங்களுக்கு உறுதி கூறுகிறோம். இப்பொழுது கேட்டுக் கொள்கின்றோம்.
கலாச்சார மண்டபம்.